எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
LED torch. Hi குட்டீஸ், இன்னைக்கு LED பல்புகளை வச்சு ஈஸியா டார்ச் செய்ய கத்துக்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு சிறிய plastic box, 9 volt battery, சுவிட்ச், கனெக்டர், வயர், LED பட்டை. பேட்டரி கனெக்டரை எடுத்து அதனோட நுனியில இருக்கிற பிளாஸ்டிக் வயரை கொஞ்சமா கட் செஞ்சு அதன் மேல உள்ள காப்பிடப்பட்ட பகுதியை நீக்கிட்டு தாமரை கம்பி வெளியே தெரியற மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன வயர் எடுத்து ஆன் ஆஃப் சுவிட்சோட பேட்டரி கனெக்டரை இந்த மாதிரி இணைச்சிடுங்க. LED பட்டையிலிருந்து 3 LEDகளை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 9 வோல்ட் பேட்டரியை கனெக்டரோட இணைச்சிடுங்க. பேட்டரியோட வயர்களை LEDயோட இணைச்சா பல்ப் பளிச்சுன்னு எரிய ஆரம்பிக்குது. சுவிட்ச் உதவியோட நாம ஈஸியா LEDயை ஆன் ஆஃப் செஞ்சுக்கலாம். இப்போ பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்து சுவிட்சை பொருத்துற மாதிரி செவ்வக வடிவத்துல ஒரு துளை போட்டு சுவிட்சை பொருத்திடுங்க. இப்போ பாக்ஸுக்குள்ள பேட்டரியை வச்சு சின்ன திறப்பு வழியா வயர் வெளியே தெரியற மாதிரி வச்சிடுங்க. பாக்ஸுக்கு மேல LED பட்டைய ஒட்டிடுங்க. இத பேட்டரியோட இணைச்சிடுங்க. இப்போ சுவிட்சை ஆன் பண்ணினா பளிச்சுன்னு LED எரிய ஆரம்பிக்கும். LED பல்புகள் குறைவான மின்சாரத்தையே பயன்படுத்தும். அதனால ரொம்ப நேரம் எரியும். என்ன குட்டீஸ், நீங்களும் LED torch செய்ய ரெடி ஆயிட்டீங்களா? இத்தகைய பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் நாம் எளிய மின் சுற்று பற்றி தெரிந்து கொள்ளலாம். எளிய மின் சுற்று மின்கலம், சுவிட்ச், மின்விளக்கு மற்றும் ஒயர்கள் கொண்டு உருவாக்கப்படும் மின்சுற்று எளிய மின்சுற்று ஆகும். இச்சோதனை மூலம் மின்னாற்றல் ஒளியாற்றலாக மாற்றப்படுவதையும் அறிந்து கொள்ள இயலும்.